ஸ்கூலுக்கு விட்டு வர குழந்தைகளுக்கு இந்த மாதிரி ஈவினிங்கில் ஸ்நாக்ஸுக்கு ஆப்பிள் வச்சு ஜாம் பண்ணி கொடுங்கங்க. ஆப்பிள் ஜாம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். ப்ரெட்டுக்கு, பூரிக்கு, சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ஹெல்த்தியான ஜாமுங்க அது. நம்ம கடையில் வாங்கி கொடுக்கறத விட வீட்டில் போட்டு பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு ஜாம் பண்ணியிருக்கேங்க. ஆப்பிள் வச்சு ஜாம் பண்ணியிருக்கேன். ப்ரெட்டுக்கு, தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்கும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சு அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இந்த மாதிரி ஒரு முறை பண்ணி பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஆப்பிள் ஜாம் பண்ணதுக்கு மூணு ஆப்பிள் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம தோலை சீவி எடுத்துக்கலாம். நல்ல ஆப்பிளை பார்த்து வாங்கிக்கோங்க. உள்ளுக்குள்ளே வந்து சிலது வந்து அடிபட்டு கருப்பு அடிச்சிருக்கும். அந்த மாதிரி ஆப்பிள் இல்லாமல் நல்லா அடிப்படாத ஆப்பிளை பார்த்து எடுத்துக்கோங்க. என்றைக்கு கடையில் வாங்கினாலும் அடிபடாத பழமாக எடுங்கங்க. அப்போ தான் ரெண்டு ஒரு வாரத்துக்கு கூட நம்ம வச்சுருந்து சாப்பிடலாம். லேசாக அடிபட்டு இருந்துச்சுன்னா அப்புறம் மறுநாளே அது கருக்க ஆரம்பிச்சிடும். உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக கட் பண்ணாக்கா கருப்பாக இருக்கும், வெட்டி தூர தான் போடணும். அதனால் பார்த்து வாங்குங்க. இப்போ மூணு ஆப்பிளையும் தோல் சீவி எடுத்துக்கலாம். அன்னாச்சி பழத்தில் பண்ணலாம், வாழைப்பழத்தில் பண்ணலாம், ஃப்ரூட்ஸ் எந்த ஃப்ரூட்ஸ்னாலும் பண்ணலாங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். கிரேப்ஸில் பண்ணலாம். கிரேப்ஸில் பண்ணி போட்டிருக்கேன் ஆல்ரெடி வீடியோ. ஜாம் பண்ண ஜாம் கடையில் நம்ம வாங்கிறதோட வீட்லேயே நம்ம ஜாம் பண்ணிடலாங்க. ஒரு வாரத்துக்கு கூட ஸ்டோர் பண்ணி வச்சுருந்து குழந்தைகளுக்கு சப்பாத்தி போட்டால் அந்த மாதிரி வச்சு சாப்பிடுங்க. சில குழந்தைகளுக்கு வந்து ஆப்பிள் சாப்பிடவே செய்யாது. அந்த மாதிரி குழந்தைகளுக்கெல்லாம் அந்த மாதிரி பண்ணி கொடுங்க. பப்பாளி பழத்தில் பண்ணலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீள சைஸில் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிடணுங்க. நடுசில் இருக்க மூடையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, வெளியில் இருக்க மூடையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. மெல்லிசாக செய்யணும், திண்ணமாக சீவக்கூடாது. நடுசில் இருக்க மூடையும் துற போட்டுடணுங்க. இப்போ எல்லாத்தையும் சீவி எடுத்தாச்சு. நடுசில் இருக்கிறதெல்லாம் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கலைன்னா நார் மாதிரி கிடக்கும் உங்களுக்கு. அதனால் நடுசில் இருக்கிறதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க, ஓரத்தில் இருக்கிறதையும் கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
மெல்லிசாக இருந்ததுன்னா சீக்கிரமாட்டு வெந்துருங்க. கட் மசிச்சு எடுக்கிறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும். கட் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு கடாயில் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அரை ஸ்பூன் ஜீரகங்க, சோம்பு அரை டீஸ்பூன். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சது. இஞ்சி வந்து ஒரு விரலளவு நீளத்துக்கு துருவி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி போடாதீங்க, இந்த மாதிரி துருவி போடுங்க. ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்குங்க. இஞ்சி சோம்பு சீரகம்லாம் போட்டு பண்ணிங்கன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. நம்ம ஆப்பிள் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சும் பண்ணலாம். அப்புறமா நம்ம மசிச்சும் பண்ணலாங்க. மசிச்சு பண்ணிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வந்து. இப்போ கொஞ்ச நேரம் நம்ம கிண்டி கொடுத்து மூடி வச்சோம்னா நல்லா வெந்துருங்க. உங்களுக்கு ஒரு ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு நம்ம மூடி வச்சுக்கலாம். ஃப்ரை பண்ணியாச்சு. மூடி வச்சுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தேன்னா நல்லா வெந்திருக்குங்க. அடுப்பு வந்து மீடியம் சிம்மில் வைங்க. வேகலைன்னா கூட ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சுக்கோங்க. இது நல்லா வெந்துருச்சு. நம்ம மசிச்சு எடுத்துக்கலாம். கொஞ்சம் குறை குறைன்னு திட்டு திட்டாக இருக்கணுங்க. இருந்தால் தான் பார்க்கறதுக்கு நல்லாயிருக்கும். உங்களுக்கு க்ரீம் மாதிரி வேணும்னா மிக்சியில் போட்டு அரை வச்சு அரைச்சி எடுத்துக்கோங்க. சீரகம் சோம்பு போடாமல் தனியாகவும் நீங்கள் பண்ணலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்குங்க. நல்லா மசிச்சாச்சு. இந்த அளவுக்கு மசிச்சா போதும். இப்போ இதில் வந்து மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வரமிளகாத்தூள், ஜீரகத்தூள் அரை டீஸ்பூனுங்க. ரெண்டும் ஆட் பண்ணால் போதும். வேறு எதுவுமே ஆட் பண்ண வேண்டாம். காரமும் இனிப்பும் இருந்ததுன்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. கல்கண்டுங்க, சீனி கல்கண்டு ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். இது கூட வந்து பாகு வெல்லமாக ஆட் பண்ண போகிறேன். ஒரு பவுல் பாகு வெல்லங்க. உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. நான் ஆப்பிள் வந்து அரை கிலோ ஆப்பிள் எடுத்திருக்கேன். அதுக்கு தகுந்தபடி போட்டிருக்கேன். இங்கே ஒரு கிலோ ஆப்பிள்னால் அதுக்கு தகுந்தபடி ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் மூடி வச்சு நம்ம ஓப்பன் பண்ணி கிண்டி கொடுத்துக்கணுங்க.
இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு அப்புறமா கொஞ்ச நேரம் நம்ம மூடி வச்சோம்னா நல்லா வெந்துருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சுட்டு ஓப்பன் பண்ணி கிண்டி கொடுத்தோன்னா ஜாம் ரெடிங்க. Apple jam ready. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. ஒரு லெமனை புழிஞ்சு ஊற்றிக்கோங்க. லாஸ்ட்டில் இறக்க போகிற ஸ்டேஜில் ஒரு லெமனை சாறு எடுத்து ஊற்றிக்கோங்க. நான் சின்ன பழம் மட்டும் சாறு எடுத்துருக்கேன். பெரிய பழம்னா ஆஃப் பழம் போட்டால் போதும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. லாஸ்ட்டில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி ப்ரெட்டுக்கு தான் பண்ணியிருக்கேன். சப்பாத்திக்கு, பூரிக்கு, தோசை கூட நீங்கள் மேலே தடவிட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ஒரு பவுலில் சேவ் பண்ணிடலாம். பார்க்கலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்குங்க. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மேலே கொஞ்சோண்டு நம்ம நட்ஸ் போட்டுக்கலாம். ஆப்ஷன் தான், நட்ஸ் போடணுன்னா போட்டுக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். வா, சூப்பராக இருக்குங்க டேஸ்ட் வந்து. ப்ரெட்டுக்கு தான் பண்ணியிருக்கேன். ப்ரெட்டில் தடவி சாப்பிட்டுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் வச்சா போதும் ஒரு ப்ரெட்டுக்கு. ஆப்பிள் சாப்பிடாத குழந்தைக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. சூப்பராட்டு ப்ரெட்டில் தடவியாச்சு அப்படியே கடித்து சாப்பிட்டு வந்துடும். ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸ் பண்ணி கொடுத்து விடுங்க, லஞ்சாகவும் பண்ணி கொடுத்து விடுங்க. மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.